ஆன் பண்ணிட்டவா? வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை, தண்டாங்கீரை, குப்பைக்கீரை மூணையும் சேர்த்து பொரிக்க போகிறேன். இப்போ எங்கள் காட்டுல இருந்து கீரை பிடுங்குறேன். இது பூரா இதெல்லாம் நம்ம காட்டில் இருக்க கீரை. அங்கே முந்தக்கை நெடி போட்டு, அங்கே முந்தக்கை நெடி. இது கொஞ்சம் மண்ணாக இருக்குது. இந்த மண்ணெல்லாம் இங்கே பிச்சு போட்டு போனோம்னாக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா வீட்டுக்குள்ள பூரா மண்ணாயிரும் இல்லையா? இது குப்பைக்கீரை, இது தண்டாங்கீரை, மிளகு தக்காளி கீரை காலையிலே பிடுங்கி ஆஞ்சு வச்சிருக்கோம். இப்போ இதையும் போய் அது கூட சேர்த்து ஆஞ்சு பொரிக்க போறேன். இந்த சைக்கிள் இது நோடி. ஏய் நோடி நோடி நோடி. ஏய் மக்களே, இதுதான் மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி கீரை ஏற்கனவே அதை பிடுங்கி ஆஞ்சு வச்சிட்டோம். இங்கிட்டு பா, இப்பக்கப்பா தள்ளி நில்லு. இந்தக்கா இதட்டி. இப்போ இந்த தண்டாங்கீரையும் இதுல இருக்க அந்த பூவெல்லாம் எடுத்துருங்க. இந்த பூவெல்லாம் குப்பைக்கீரையில இருக்கு இல்லையா, அந்த பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா அது வந்து நரிச்சு நரிச்சுங்க இல்லையா, நம்ம சாப்பிடல. நம்மெல்லாம் கிராமத்துல இருக்கவங்க நமக்கு வந்து கீரையெல்லாம் கொஞ்சம் ஈஸியா கிடைக்கும். தோட்டந்தரவுல காடுகரையில இருக்கு இல்லையா. இது தண்டாங்கீரை. இதுலயுமே இந்த இந்த மாதிரி பூ இருந்துச்சுன்னா இது இந்த மாதிரி பூவை கிள்ளி எடுத்துருங்க, சரியா? இதுல வந்து நீங்க குப்பைக்கீரையிலையும் சரி இதுலயும் சரி இந்த தண்டோட போட்டு நீங்க பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க, அதுவுமே சத்து தான். அதனாலதான் அது தண்டாங்கீரைன்னு சொல்றாங்க. கீரையை பொதுவா கீரை சாப்பிட்டா குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி காலுக்கு தான் நல்ல சத்து கொடுக்கும், சரியா?
கொஞ்ச நேரம் ரெடி, அவ்வளோதான். இந்த அரிஞ்சு ஒலையிலுக்கு வரல மாத்திரம். சரியா? பாருங்க, இதுல எவ்வளோ பெரிய பூ இருக்குன்னு தெரியுதா? எவ்வளோ பெரிய பூ இருக்கு. இதெல்லாம் கிள்ளிடணும். இப்படி தலையா கூட இதுல இருக்கிறத ஆஞ்சு போட்டுட்டு இந்த பூ கீழே போட்டுருங்க. ஆ பழகணும். இப்போ இதை வந்து அப்படியே வேக வைக்க கூடாது, சரியா? இதை இன்னும் மறுபடியும் ஆயணும், அருவாமனையில அறுக்கணும். இதெல்லாம் இப்படியே போட்டா எப்படி வேகுமா என்ன? கீரை சொப்புன காமிச்சு, சொப்புன காமிச்சு, நான் காமிச்சு வாங்க இரு. அருவாமனை தண்ணி கல் அங்கே சொப்புன காமிச்சு, நான் மூத்தினவே காமிச்சுதான். இப்போ இதை வந்து அருவாமனையில அறுத்து போட போறேன். ஏன்னா இவ்வளவு பெரிய தண்டா இருக்குல்ல, அப்படியே போட்டா வேகாது இல்லையா? அருவாமனை நான் கையில மாத்திரம் காமிச்சு, மூத்தின காமிச்சு பட, சரியா? மூத்தின அப்புறம் காமிச்சு, கொய்யாதன காமிச்சு. ஆ திருத்தவா? இப்படி நறுக்கி போட்டுறணும். இப்படி நறுக்கி போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ இதுல மிளகு தக்காளி கீரை வயிற்று புண்ணுக்கு நல்லது, தண்டாங்கீரை குப்பைக்கீரை காலுக்கு சத்து. இப்போ அதை அறுத்து எடுத்து எடுத்தாச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இப்போ இதை போய் நம்ம கழுவி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வர கிள்ளி கொண்டு வந்து காமிச்சு இரு.
இல்லி காமிச்சு நான் மூத்திரம் காமிச்சேன் மேடம், இல்லி காமிச்சு இந்தக்கு தள்ளி நில்லு, அதான் இல்லைன்னே சேர்த்து நான். ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இது நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு மண் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடையில நரிச்சு நரிச்சுங்க இல்லையா, பல்லு கூசும் இல்லையா, அதனால நல்லா இதை அலசி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு அலசினாலும் அலசி எடுத்துக்கிறணும். அப்பதான் இதுல மண் இல்லாம இருக்கும். ஏன்னா நம்ம கா காட்டுல அப்படியே நேரடியா பிடிங்கிட்டு வர்ற கீரை இல்லையா. ஐஸ் சொப்புன்னு காமிச்சு. இப்போ இது ரெண்டு அலசி அலசி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை பொரிக்க போறோம். இந்த அவ்வளோதான். இரு ஒலையிலைக்கு தானே இருக்கு. ஆ அவ்வளோதான். இல்லை சோற சொல்ல தானே காமிச்சு. இப்போ நம்ம கீரை பொரிக்க போறோம்.
அது ஒன்றும் மாட்டேங்குது. மொச்சிரு மொச்சிரு விடு. ஆடு சாங்கிரி ஆடு சாங்கிரி. இப்போ இதை வந்து முதல்ல தாளிக்க போகிறோம். முதல்ல தாளித்து வெங்காயம் காமிச்சதுண்ணா, வெங்காயம் வரமிளகா போட்டு முதல்ல தாளித்து எண்ணெயில் இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வதக்கி கீரையும் வதக்கி அது கூட ரெண்டு உப்புக்கள் போட்டு நல்லா சுண்ட வேக விட்டு அதுக்கப்புறம் தேங்காய் திருவி போட்டு இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டா பசங்களுக்கு நம்ம சாப்பாட்டுலேயே வெறும் சாப்பாட்டில் போட்டு சுட சுட சாப்பாட்டில் போட்டு இந்த கீரையை போட்டு பிணைஞ்சு ஊட்டி விடுங்க. நல்லா சத்து. கொஞ்சம் மேலே தூக்கி காமிச்சு. ம் இல்லி காமிச்சு என்ன இல்லின்னு இல்லி காமிச்சு கொஞ்சம் இந்தக்கு தள்ளி நில்லு. இது சோர்ண காமிச்சு. சொல்லிட்டவா சொல்லிட்டவா? நீ கிண்டல் காமிச்சு, நான் காமிச்சு பாரு, நீ கிண்டல் காமிச்சு. இப்போ வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ கீரையை போடுவோம். இந்த இல்லி காமிச்சு சொப்புன காமிச்சு. இந்த கீரையை நல்லா வதங்கின பின்னாடி தேங்காய் திருவி போட்டு இறக்கி வச்சிருங்க. அவ்வளோதான். கட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் போட்டுருங்க. நான் கீரை எப்படி சமைச்சேன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். கட் ಮಾಡಿ.